என் பசங்க ஸ்கூலுக்கு போகிற அவசரத்தில் ஒன்று பிரேக்ஃபாஸ்ட்டை ஸ்கிப் பண்ணிடுவாங்க, இல்லைனா அரைக்குறையாக சாப்பிட்டு போவாங்க.
இப்படியே விட்டால் அவங்களுக்கு சத்தும் இருக்காது, படிக்கிற வயசுல உடம்பும் மூளையும் சுறுசுறுப்பாகவும் இருக்காது.
இதுக்காகவே சில பெஸ்ட்டான பொருள்லாம் சேர்த்து ஒரு சத்துமாவு கஞ்சி ரெடி பண்ணி கொடுப்பேன். இதை ஒரு டம்ளர் குடிச்சிட்டு போனாலே போதும், எனக்கு திருப்தியாக இருக்கும். இதுக்கு எல்லா இன்க்ரீடியன்ஸுமே ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். கருப்பு கவுனி, தெனை, வரகு, சாமை, ராகி, அடுத்து கோதுமை, கம்பு, சோளம், பார்லி, ஜவ்வரிசி எல்லாத்தையும் ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. பொட்டுக்கடலை, புழுங்கல் அரிசி, கடைசியாக முந்திரி பாதாமையும் சேர்த்து நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி இதை மில்லில் கொடுத்து அரைச்சிட்டு வந்துருங்க. இந்த சத்து மாவு எனக்கு ஒரு மாசத்துக்கு வரும். நான் இதில் கஞ்சி மட்டும் ப்ரிப்பேர் பண்ணாமல் கொழுக்கட்டை, கார அடை, இனிப்பு அடைன்னு நான் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுப்பேன். இதே மாதிரி என் பசங்களுக்கும் சத்தா கொடுக்கணும்னு ஆசைப்பட்றேன், ஆனால் எனக்கு டைம் இல்லைன்னு சொல்கிறவங்கலாம் இதை நீங்கள் ரெடிமேடாக வாங்கி செஞ்சு கொடுக்கலாம். ஸ்ரீ வராஹா ஃபுட்ஸ் இன்ஸ்டாகிராம் பேஜில் இதே மெத்தடில் கருப்பு கவுனி சத்து மாவு கஞ்சி ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. இதே மாதிரி மாப்பிளை சம்பா கஞ்சி, மல்டி மில்லட் health mix, karuppu kavuni kanji, பூங்கார் அரிசியில் கஞ்சி மிக்ஸும் நியூட்ரிஷன் மிக்ஸும் கிடைக்குது. இவங்க பேஜை டேக் பண்ணுறேன், டீட்டெயில்ஸை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்க. ப்ராடக்ட் லிங்க் வேணும்னா லிங்க்னு கமெண்ட் பண்ணுங்க, உங்கள் டிஎம்கே சென்ட் பண்ணுறேன்.